நீங்க ஜிடி நாயுடு ஜிடி நாயுடுன்னு வெளியில பேசுறீங்களே, இந்த ஊர்ல என் வாழ்க்கையில எனக்கு கணவரா கிடைச்ச ஜெயராஜ் தான் இந்த காலத்திற்கான ஜிடி நாயுடு என்று அவர் சொன்னார். பத்தாம் கிளாஸ் தான் படிச்சிருக்கேன்னு சொல்றாருங்க அவர். அவருடைய குழந்தைகளை, வந்த மருமகனை இன்ஜினியரிங்ல டாக்டரேட் பண்ண வச்சிருக்காருன்னு சொன்னா, அந்த இன்ஜினியரிங் அப்படிங்கிற அந்த மனநிலை, அந்த புத்தி சாதுரியம் அவருடைய இரத்த நாளங்களிலே இருந்திருக்கிறது. பல்கலைக்கழகத்தில் படிக்கக்கூடிய வாய்ப்பு தான் ஜெயராஜ் அவர்களுக்கு கிடைக்கவில்லையே தவிர தன் வாழ்க்கை முழுவதும் ஒரு இன்ஜினியராகவே தான் அவர் வாழ்ந்திருக்கிறார் என்பதனை அந்த செல்வி அவர்கள் சொல்லுகின்ற பொழுது நான் மெய் சிலிர்த்து போனேன். இன்னும் ஒரு இரண்டு செய்திகளை ஜெயராஜ் பற்றி சொல்கிறேன். கல்வியாளர், என் தந்தைக்கு ஒப்பாக அவரை நான் மரியாதை செய்கிறேன். அவர்கிட்ட ரெண்டு விஷயத்தை நான் பார்த்தேன். இப்போ இந்த மேடையில வந்ததுக்கு பிறகுதான் எனக்கு அவரை தெரியும். ரெண்டு விஷயத்தை நான் அப்சர்வ் பண்ணுவேன். நான் வெற்றியாளராக பேச்சாளராக இருப்பதற்கு மிக முக்கியமான காரணம் என்னுடைய அப்சர்வேஷன் தான். எங்க போனாலும் நான் சில விஷயங்களை அப்சர்வ் பண்ணுவேன். நான் அப்சர்வ் பண்ண ஒரு மிகப்பெரிய விஷயத்தை சொல்றேன். அவர் சொன்னார்ல, நான் பத்தாவது தான் படிச்சிருக்கேன்னு. நான் யோசிச்சு பார்க்குறேங்க, நான் பத்தாவது தான் படிச்சிருக்கேன், நான் படிக்கலைன்னு சொன்ன ஒரு மனுஷன் நான்கு கல்வி நிறுவனங்களை அமைத்திருக்கிறார். தன் குழந்தைகளை டாக்டரேட் வரைக்கும் படிக்க வச்சிருக்கிறார். அதை விட சிறப்பான இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? தன்னுடைய வாரிசுகளுக்கு கல்வி தரக்கூடிய வாய்ப்பை தான் கட்டமைத்திருக்கக்கூடிய அந்த கல்வி நிறுவனத்தையே பொறுப்பாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெருந்தகை. என்னை கேட்டால் என் பயணத்தில் நான் மிகச் சிலரை தான் சந்தித்திருக்கிறேன். தன் குழந்தையை தன் பள்ளிக்கூடத்திலேயே படிக்க வைக்கிறார்னா என்ன அர்த்தம்? இந்த பள்ளிக்கூடம் மிக மிக நம்பகத்தகமான பள்ளிக்கூடமாக இருக்கிறது என்பதற்கு இதை விட மிகச்சிறந்த உதாரணத்தை நாம் சான்றை கண்டுவிட முடியாது. மற்றவங்க பிள்ளை என் பள்ளிக்கூடத்துல படிக்கட்டும், என் பிள்ளை நல்ல பள்ளிக்கூடத்துல படிக்கட்டும்ன்றவங்களை தான் நான் பார்த்திருக்கேன். இதே பள்ளிக்கூடத்தில் உங்களுடைய பிள்ளைகளை அவர் எப்படி பாடம் சொல்லித் தருகிறாரோ அதே போல தன் பேர பிள்ளைகளையும் இதே பள்ளிக்கூடத்தில் சேர்த்து படிக்க வைக்கக்கூடிய ஒரு கல்வியாளரிடத்தில் தான் உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் ஒப்படைத்திருக்கிறீர்கள் என்பதை மட்டும் நீங்கள் மனதில் நினைத்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு சில வார்த்தைகளை உங்களுக்காக நான் சிந்தித்து வந்திருக்கிறேன். பெருமக்களே, ஏன்னா யாருடைய உதடுகளில் ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய சொல் நம் வாழ்க்கையை மாற்றும் என்று நமக்கு தெரியாது. அது எந்த புத்தகத்திற்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறது என்று கூட நமக்கு தெரியாது. எவ்வளவு சீக்கிரமாக அந்த சொல் வந்து சேர்கிறதோ அவ்வளவு சீக்கிரமாக நம் வாழ்க்கையில் மாற்றம் நிகழ்கிறது. என் உதடுகளில் இருந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய ஏதோ ஒரு சிக்கலுக்கான தீர்வு வந்துவிட வேண்டும் என்கின்ற பெரும் பிரார்த்தனையோடு சில மணித்துளிகள் உங்களோடு பேசலாம் என்று நினைக்கிறேன். இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷன், இந்த பெற்றோர்கள் இருக்கிறீங்கல்ல, உங்களெல்லாம் பார்க்கும்போது என் ஆழ் மனசுல ஒரு கவலை பிறக்கிறது, உங்கள் மீது ஒரு பேரன்பும் பிறக்கிறது. ரெண்டுத்தையும் சொல்லிடுறேன். உட்கார்ந்துருக்கிறீங்கல்ல ஆயிரக்கணக்கில் பெற்றோர்கள், நீங்கள் தான் உங்கள் மூத்த தலைமுறையின் பேச்சை கேட்டுக்கொண்டு வாழ்க்கையை அமைத்து கொண்ட கடைசி தலைமுறை. அப்புறம் இந்த சிண்டு நண்டு வாண்டெல்லாம் இருக்குல்ல, இதுங்க பேச்சை கேட்க தொடங்கி இருக்கிற முதல் தலைமுறை. இந்த ரெண்டு அபாயமும் இந்த தலைமுறையின் மேல் கடந்து கொண்டிருக்கிறது. ஒரு மிகச்சிறந்த குழந்தையை உருவாக்கிவிட வேண்டும் என்கின்ற மிகப்பெரிய எண்ணத்தோடு நம் குழந்தைகளை நாம் வளர்த்து கொண்டிருக்கிறோம். மிக நுட்பமான ஒரு செய்தியை உங்களுடைய நிறுவன தலைவருடைய மகன் சொல்லிவிட்டு போனார். நானும் பார்த்து, அவர் இங்கிலீஷ்ல கொஞ்சம் பேசினார், தமிழ்ல கொஞ்சம் பேசினார், உங்ககிட்ட நிறைய விஷயங்களை அவர் சொன்னார். நான் ஒரு குறிப்பை உங்களுக்கு கொடுக்கிறேன். ஆர்ப்பாட்டமாக பேசுகிறார்களோ, அலட்சியமாக பேசுகிறார்களோ, நகைச்சுவையுடன் பேசுகிறார்களோ, நயமாக பேசுகிறார்களோ, இந்த விஷயத்துக்குள்ளெல்லாம் போகாதீங்க. கண்டென்ட் என்ன பேசுறாங்கிறத கவனிச்சுக்கோங்க. நம்மில் பலருக்கு ஒரு பிராக்டிஸே இல்லை. என்ன தெரியுமா? ஆடம்பரமாகவும் நகைச்சுவையாகவும் பேசக்கூடியவர்களுடைய பேச்சை கவனிப்பது போல் அமைதியாகவும் அலட்சியமாகவும் பேசக்கூடியவர்களுடைய பேச்சை நாம் கேட்பதே இல்லை. போகிற போக்கில் அவங்க ஒண்ணு சொல்லிட்டு போனார், ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய செல்லம் கொடுக்குறீங்கன்னு சொன்னார். எங்க ஜனார்தனன் சார் சொல்லுவார், எங்களுடைய ஈவெண்ட் மேனேஜர், பிள்ளையக்கு செல்லம் கொடுத்து வளர்க்குறீங்க, செல்லையும் கொடுத்து இல்ல வளர்க்குறீங்க அப்படிம்பார். நாம் பல விஷயங்களில் மிக கவனப்படுத்தி கொள்ளவில்லை என்றால் பல்வேறு விபத்துகளை தவிர்க்க முடியாததாக வந்து சேரும் என்பதனை மட்டும் நான் ஒரு குறிப்பாக உங்களுக்கு சொல்லுகிறேன். உங்களை அச்சுறுத்துவதற்கு வரவில்லை, நான் கவனமாக இருக்க வேண்டும் என்பதாகத்தான் என் வார்த்தைகளை நான் கொண்டு வருகிறேன். இன்றைய தலைமுறைக்கு ஒழுக்கத்தை பேண வேண்டும், ஒழுக்கத்தை கொடுக்க வேண்டும், ஒழுக்கத்தை கொடுக்க வேண்டும்னு சொன்னாங்கல்ல, எல்லாரும் சொன்னாங்க. வழக்கறிஞர் எம்பி நாதன் அவர்களும் சொல்லிவிட்டு போனார். ஒழுக்கத்தை கொடுக்கறதுனா என்ன?
அப்படின்னா என்ன? சொல் நமக்கு புரிகிறது. சொல்லிற்கு இன்னொரு ஒரு பக்கம் இருக்கிறது, அதற்குள் ஒரு பொருள் இருக்கிறது. அந்த பொருள் நமக்கு புரிகிறதா? ஒழுக்கம் என்கின்ற தமிழ் சொல்லுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா பெருமக்களே? ஒரு இடத்துல ஒரு விஷயம் சொட்டிக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது சொட்டுதுன்னு சொல்லுவோம். தொடர்ந்து சொட்டிக்கிட்டே இருந்ததுன்னா அந்த இடம் ஒழுகுதுன்னு சொல்லுவோம். யாரிடத்தில் தொடர்ந்து ஒரு பழக்கம் இருக்கிறதோ அது அவர்களுடைய ஒழுக்கம். அது நல்லொழுக்கமாகவும் இருக்கலாம், தீ ஒழுக்கமாகவும் இருக்கலாம். ஒரு கல்வியாளர்கிட்ட போய் உன்னுடைய ஒழுக்கம் என்னன்னு கேட்டா கல்வி என் ஒழுக்கம் என்று நான் சொல்லுவேன். ஒரு திருடங்கிட்ட போய் உங்களுடைய ஒழுக்கம் என்னன்னு கேட்டா திருடுவது என் ஒழுக்கம் என்று அவன் சொல்லுவான். எதை நீங்கள் தொடர்ந்து ஒழுகுகிறீர்களோ அதுதான் உங்கள் ஒழுக்கம். அப்படி என்றால் உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் தொடர்ந்து இதை நீ செய் என்று எதையெல்லாம் நீங்கள் கற்றுக் கொடுக்கிறீர்கள்? நான் எதை கற்றுக் கொடுக்கிறேன்? தொடர்ந்து நான் எதை என்னுடைய குழந்தையின் காதுகளில் போடுகிறேன்? எத்தகைய வார்த்தைகளை அந்த குழந்தை தினம் தினம் கேட்டு வளர்கிறது? குறிப்பாக ஒரு வார்த்தையை நான் சொல்லுகிறேன். இன்றைய இளைஞர்களிடத்தில் ஒழுக்கம் என்கின்ற ஒற்றை சொல்லில் வந்து சேர வேண்டிய மிக முக்கியமான குணம் பணிவு, ஒபீடியன்சி. பணிவு என்பது இன்றைக்கு பல பிள்ளைகளிடத்தில் நான் பார்க்க இல்லை. பிளஸ் டூ வரைக்கும் கூட நீங்க எப்படி இருக்கிறீங்கன்னு தெரியாது, தேர்ந்தெடுக்கப்பட்ட பிள்ளைகள் இருப்பார்கள். பிப்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்த பணிவு சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இல்ல, சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்கிற பணிவு செவன்த்ல இல்ல, செவன்த்ல இருக்கிற பணிவு எயித்துல இல்ல, எயித்துல இருக்கிறது நைன்த்ல இல்ல, நைன்த்ல இருக்கிறது டென்த்ல இல்ல, டென்த்ல இருக்கிறது லெவன்த்ல இல்ல, லெவன்த்ல இருக்கிறது டுவெல்த்ல இல்ல. முதலில் நம்மை விட்டு விலகுவது பணிவாகத்தான் இருக்கிறது. இந்த தாய் இந்த குழந்தைகளுக்கு சொல்லுகிறேன், உங்களுடைய சகோதரியாக என்னை நினைத்துக் கொள்ளுங்கள். நான் சொல்லுகிறேன், பிள்ளைகளிடத்தில் பணிவு என்கின்ற ஒற்றை ஆயுதத்தை கொடுத்து விடுங்கள். நான் இதை மிக நுட்பமாக சொல்லுகிறேன். ஏனென்றால் என்னுடைய தகப்பனார் ஒரு உருது கவிஞர். என் தகப்பனார் உருதுவிலே சொல்லுவார், ஆஜிசி அதப் பாட்ஷாயி என்று சொல்லுவார். என்ன அர்த்தம் தெரியுமா? பணிவுதான் ராஜகுணத்தின் முதல் தகுதி.
எந்த குழந்தை பணிவாக இருக்கிறதோ அந்த குழந்தை சிம்மாசனத்தை கைப்பற்ற போகிறது என்று அர்த்தம். பணிவுடன் கூடிய அறிவை குழந்தைகளுக்கு நாம் தருகிறோமா? பணிவு என்றால் அடிமைத்தனம் கிடையாது. அடிமையாக இருப்பதற்கல்ல பணிவு என்ற சொல்லிற்கான பொருள். நமக்கு முன்னால் யார் இருந்தாலும் இப்படி சொல்லிக் கொடுங்கள், I don't accept you but I do respect you. நான் உன்னை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், ஆனால் உன்னை மரியாதை குறைவாக நடத்துவதற்கு என்னுடைய வளர்ப்பு சம்மதிக்காது என்கின்ற வகையில் உங்கள் குழந்தைகள் வளர்கிறார்கள் என்றால் நீங்கள் நல்ல தகப்பன்மாராகவும் தாய்மாராகவும் நல்ல ஆசிரியராகவும் இருந்திருக்கிறீர்கள். மகாபாரதத்துல ஒரு காட்சி சொல்றேன், கொஞ்சம் டிஃப்ரெண்டான காட்சி, புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கோழைத்தனம் அல்ல நான் சொல்ற பணிவு. நான் சொல்லுகின்ற பணிவு புத்திசாலித்தனத்துடனான வீரம். ஒரு வீரன் எப்படி இருக்க வேண்டும்? ஒரு காலகட்டத்தில் இருந்த அந்த டாக்டரின் சித்தாந்தம் வர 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 மாறுகிறது. நம்முடைய தேசத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் மிகப்பெரிய சவால்களை சந்திக்க போகிறார்கள். நாதன் அவர்கள் அதை ரொம்ப அழகா இங்க சொல்லிட்டு போனார். எத்தனை பேருக்கு புரிஞ்சுதுன்னு தெரியல. கப்பல் துறைமுகத்தில் இருக்கின்ற பொழுது ரொம்ப வசதியா இருக்கும். ஆனால் அது வசதியாக துறைமுகத்தில் நிற்பதற்காக கட்டப்படுவதில்லை, அது ஆழ்கடலை சந்திப்பதற்காகத்தான் கட்டப்படுகிறது. ஆழ்கடலை அதை சந்திக்கின்ற பொழுது அதற்கு எந்த உதவியும் இருக்காது. துறைமுகத்தில் எல்லா உதவிகளையும் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதைத்தான் ஆழ்கடலில் அது பயன்படுத்த முடியும் என்று அவர் tenth plus one plus two என்கின்ற பாடத்தை சொன்னார். நான் துறைமுகத்தில் நின்று கொண்டிருக்கக்கூடிய அந்த கப்பலில் ஒரு ஆழமான கருத்தை அப்லோடு பண்றேன். அதை நீங்க எங்கேயாவது போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நான் அப்லோட் பண்ணி கொடுக்கிறேன். மகாபாரதத்தில் ஒரு காட்சி. பஞ்ச பாண்டவர்கள் நிற்கிறார்கள், கிருஷ்ணன் இருக்கிறார். அஸ்வத்தாமன் தன் தகப்பன் கொலை செய்யப்பட்டதை அறிந்து கோபத்தில் நாராயண அஸ்திரத்தை எடுக்கிறான். இது காட்சி நான் சொல்லுவது. நான் ஏன் மகாபாரதத்தை சொல்றேன் தெரியுமா? அந்த மகாபாரதத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த செய்தி என் வாழ்க்கையிலும் உங்கள் வாழ்க்கையிலும் சவால்கள் வருகின்ற பொழுது அதை தீர்த்து வைக்கக்கூடிய மருந்தாக இருக்க வேண்டும் என்பதற்காக நான் இதை சொல்கிறேன். நாராயணாஸ்திரத்தை விட்டுட்டான். நாராயணாஸ்திரம் எப்படிப்பட்டது தெரியுமா? முன்னால வந்தா எல்லாரையும் அழிச்சிரும்.
அதற்கு இணையான ஒரு ஆயுதம் இந்த பூமியில் கண்டெடுக்கப்படவே இல்லை, வானத்திலும் இல்லை. இது கிருஷ்ணனுக்கு தெரியும். கிருஷ்ணர் என்ன செஞ்சார் தெரியுமா? எல்லாரையும் பார்த்து, பாண்டவ அந்த சேனையை பார்த்து சொன்னார், எல்லாருமே தரையோட தரையா படுத்துருங்க பான்டர். எல்லாரும் தரையோட தரையா படுத்துட்டாங்க. குதிரையில இருக்கிறவங்க கீழே இறங்கி படுத்துட்டாங்க, யானையில இருந்தவங்க இறங்கிட்டாங்க, தேர்ல இருந்தவங்க இறங்கிட்டாங்க. பீமன் மட்டும் நின்றிருந்தான். பீமனையும் படுக்க சொன்ன கிருஷ்ணன் தானும் பணிந்து படுத்து விட்டான். அஸ்திரம் வந்துச்சு, எல்லாரையும் பார்த்தது. யாரும் தனக்கு எதிரில் இல்லை, எதிர்ப்பு யாரும் இல்லைன்ன உடனே திரும்பி அஸ்தவ அஸ்தம அஸ்வத்தாமன் கிட்ட போயிடுச்சு. நான் இதில் பெற்றுக்கொண்ட ஞானம் என்ன தெரியுமா? சில எதிரிகளை நாம் வெல்ல வேண்டும் என்று சொன்னால், அதனால் அடிபடாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால், அதை எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. பணிந்து போனால் கூட அது பாட்டுக்கு வந்து நின்று திரும்பி போயிடும். இந்த பணிவு என்பது ராஜகுணத்தின் முதல் தகுதி. எதை அழிக்க முடியாதோ அதிலிருந்து விலகி நிற்றல், எதை ஒழிக்கவே முடியாதோ அதை முறைப்படுத்துதல். இந்த புத்தி பணிவு கொண்ட மனநிலையில் இருக்கக்கூடியவர்களுக்குத்தான் வாய்க்கும். எனக்கு தெரிஞ்சு இதோ இந்த வயசுல இருக்கிற பசங்க இருக்காங்கல்ல, முக்கியமா இந்த இருபது வரைக்குமான பசங்க எவ்வளோ ஆர்கியூ பண்றாங்க, எவ்வளோ ஆர்கியூமெண்ட். நாமளும் நினைக்கிறேன் புருஷன்கிட்ட எவ்வளோ ஆர்கியூமெண்ட், கணவன்மார்கள் மனைவி கிட்ட எவ்வளோ ஆர்கியூமெண்ட், கலீக்ஸ் கிட்ட எவ்வளோ ஆர்கியூமெண்ட். யார் நல்ல தலைவர்கள் தெரியுமா? இந்த ஆர்கியூமெண்ட் தேவையா தேவையில்லையா, இந்த ஆர்கியூமெண்ட் செய்ய வேண்டிய ஆள் இவரா இல்லையா, இதை புரிஞ்சுக்கிறவன் புத்திசாலி. இது இப்படி சொன்னா புரியாது யாருக்கும். நான் ஒரு மூணு பேரை சொல்றேன். இந்த மூணு பேர்ல நாமெல்லாம் யாருன்னு நாம நாம தீர்மானிச்சுக்கலாம். நான் யாருன்னு எனக்கு தெரியும், நீங்க யாருன்னு சொல்லுங்க. கேக்குறீங்களா என் பேச்ச? ஒரு காடு, அந்த காட்டுல வயிறு நிறைய புல்லு சாப்பிட்டுட்டு ஒரு கழுதை நடந்து வந்துட்டு இருந்தது.
அது ஒரு புலிய பார்த்துச்சு. புலியுடைய வயிறு இருக்குல்ல, ஏறி இறங்கி ஏறி இறங்கி ஏறி இறங்கி அது மூச்சு வாங்க உட்காந்துக்கிட்டு இருக்கு புலி. பசித்த புலி. கழுத வயிறு நிறைய சாப்பிட்டுருச்சா, அதுக்கு யாரையாவது சீண்டணும். நேரா புலி கிட்ட போய் நின்னுச்சு. நான் வயிறு நிறைய சாப்பிட்டனே அப்படின்னுச்சு. புலி சொல்லுச்சு, நான் காலையிலேருந்து ஒன்றும் சாப்பிடல. கழுத சொல்லுச்சு, நான் புல்லு சாப்பிட்டனே, எனக்கு தெரியுமே நீ புல்லு சாப்பிட மாட்டேன்னு அப்படின்னுச்சு. புலி சொல்லுச்சு, நான் புல்லு சாப்பிட மாட்டேன், ஆனா புல்லெல்லாம் யார் சாப்பிட்றாங்களோ அவங்கள சாப்பிடுவேன்னுச்சு. கொஞ்சம் பயந்த கழுத திமிர்ல இந்த புலிக்கு ஒரு பாடத்தை சொல்லி தரணும் அப்படின்னு சொல்லி பம்படியா அதுகிட்ட சொல்லுச்சு, ஏ புலி, நான் சாப்பிட்ட புல்லு என்ன கலர்னு சொல்லு. புலி திரும்பி பார்த்து சும்மா இருந்துருச்சு. சொல்லுங்கிறல்ல, தெரியுமா தெரியாதா? தெரியும். அப்ப சொல்லு, கிரீன். கழுத சொல்லுச்சு, இல்ல ப்ளூ. கோபமா திரும்பி பார்த்த புலி சொல்லுச்சு, நான் புல்லு சாப்பிட மாட்டேன், ஆனா எனக்கு புல்லுனுடைய கலர் தெரியும், கிரீன். கழுத சொல்லுச்சு, நீ தான் புல்லு சாப்பிட மாட்டேல, உனக்கு கண்ணம் தெரியாது போல இருக்கு. நான் சொல்றேன், நான் சாப்பிட்ட புல்லு, நான் இது வரைக்கும் சாப்பிட்டுட்டு இருக்கிற புல்லு ப்ளூ தான். ரெண்டு பேரும் சண்டை, ஆர்குமெண்ட் ஹீட் ஆயிடுச்சு. ஏதேனும் வம்பு நடந்துருமோங்கிற நிலையில ரெண்டு பேருமே ஒரு பஞ்சாயத்துக்கு போயிட்டாங்க. பஞ்சாயத்து தலைவரா உக்காந்துட்டு இருந்தாரு சிங்கம். நான் மூணாவது பேரை சொல்லிட்டேன். சிங்கம் உட்காந்துட்டு இருக்கு. ஏ என்னடா விஷயம், எதுக்குடா வந்தீங்க? கழுதை தான் பேசிச்சு. சார் நான் புல்லு சாப்பிட்டேன் சார், வயிறு நிறைய சாப்பிட்டு வந்தேன் சார், இந்த புலி பசியா இருந்துச்சு சார், என்கிட்ட சொல்லுது நான் சாப்பிட்ட புல்லுனுடைய கலர் கிரீனா. நான் சொல்றேன் சார், நான் சாப்பிட்ட புல்லுனுடைய கலர் ப்ளூ. நீங்க சொல்லுங்க சார், எனக்கு தெரியும் சார் நீங்க புல்லு சாப்பிட மாட்டீங்கன்னு. நீங்க சொல்லுங்க சார், நான் சாப்பிட்ட புல்லுனுடைய நிறம் கிரீனா ப்ளூவான்னு சிங்கத்தை கேட்டுச்சான். இப்போ சிங்கம் பதில் சொல்லுதுங்க, இங்க வா, எப்பத்துல இருந்து புல்லு சாப்பிடுற? பிறந்ததுல இருந்து. பிறந்ததுல இருந்து அதுக்குடைய கலர் என்ன? ப்ளூ. நீ நம்புறியா அது ப்ளூன்னு? ஆமா. பார்த்து தான் சாப்பிடுறியா? ஆமா. அது கிரீன் இல்லையா? இல்ல. அதுதான் சண்டையா? ஆமா. புலி என்ன சொல்லுச்சு? ஒத்துக்கவே மாட்டேங்குது, சண்டை போடுது என்கிட்ட. நான் சொல்றேன் அது ப்ளூ தான் போ.
கழுதை போயிடுச்சு. போகும்போது திரும்பி கேவலமா புலிய பார்த்து சிரிச்சுக்கிட்டே போச்சு. புலிக்கு ரொம்ப கோவம். அது சிங்கத்தை கிட்ட சொல்லுச்சு, நான் உன்னுடைய தண்டனை, எனக்கு ஏதாவது தண்டனை இருக்கா? அதை விட்டுட்டு ஆமான்னு நானும் போகட்டுமா, இல்லை தண்டனை ஏதாவது இருக்கா? இந்த பாரு கழுத நில்லு, இங்க வா, உன் கூட தானே இவன் சண்டை போட்டான்? ஆமா இரு, உனக்கு முன்னாலே தீர்ப்பு சொல்லிடுறேன். இனிமேல், யாரை பார்த்து? புலிய பார்த்து, இனிமேல் அஞ்சு மாசத்துக்கு பேசக்கூடாது, நீ வாயி ஜிப் போதுமா கழுத போன்னு. கழுத ஜாலியா குதிச்சுக்கிட்டே ஓடிடுச்சு. இந்த அஞ்சு மாசம் பேசக்கூடாதுங்கிற தண்டனை வாங்கின புலி சொல்லிச்சு, உன் தண்டனையை நான் ஏத்துக்கிறேன், எனக்கு புரியல நீ ஏன் இந்த தண்டனை கொடுத்தேன்னு எனக்கு புரியல, காரணத்தை மட்டும் சொல்லு, கேட்டுட்டு போயிடுறேன்னுச்சு. காரணத்தை சொன்ன சிங்கம் முதல் காரணமா சொன்னதை சொன்னா நீங்க ரொம்ப ஆச்சரியப்பட்டு போவீங்க. உனக்கு அஞ்சு மாசம் பேசக்கூடாதுன்னு ஏன் தண்டனை? இரு இரு இரு, அது பொய் தானே சொல்லுச்சு, அதுக்கு அது சொன்னது பொய் தானே, நான் சத்தியத்தை தானே பேசுறேன், சத்தியத்தை பேசுறேன், எனக்கு எதுக்கு தண்டனைன்றதும் சொல்லுன்னுச்சு. சிங்கம் சொல்லுச்சா, சொல்றேன் பொறுமையா இரு, சொல்றேன் எதுக்கு உனக்கு தண்டனைனா, புலி வந்து ரொம்ப புத்திசாலியான மிருகம், கணக்கு நல்லா எழுதுனா புலியும்பாங்க, வீரத்துல சிறந்தவங்களை புலியும்பாங்க மனிதர்கள். அப்படி புத்திசாலித்தனமான மிருகமான நீ ஒரு கழுதையோட ஆர்குமெண்ட் பண்ணல, அதுக்கு தான் உனக்கு இந்த தண்டனை. ஒரு கழுதையோட ஆர்குமெண்ட் பண்ணல, அதுக்கு தான் தண்டனை. அப்புறம் கழுதை எப்படிப்பட்டது தெரியுமா? தான் எதை சரின்னு நினைக்குதோ அதை மாத்திக்கவே மாத்திக்காது. அதை மாத்திக்கணும்னு வர்றவங்களை சும்மா விடாது, எட்டி உதைக்கும். அது நம்மை காயப்படுத்தும், நம்மை அவமானப்படுத்தும். அதற்குத்தான் மனிதர்கள் அவர்களை கழுதை என்று திட்டுகிறார்கள், உன்னை வீரன் என்று புகழ்கிறார்கள். உன் எல்லையை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த தண்டனை கொடுத்தேன், நீ போகலாம் என்றான் அந்த கஜ அந்த வனராஜன். உங்களுக்கு சொல்லுகிறேன், தேவையில்லாத மனிதர்களிடத்தில் ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க. Don't argue. என்ன வேணுமோ அதை சிக்னேச்சர் பண்ணிடுங்க, அவ்வளவுதான். ஆர்கியூ பண்றதுல ஒரு விஷயமும் கிடையாது. முதல்ல முன்னால இருக்கின்ற மனிதனை சரியாக புரிந்து கொள்ளுகின்ற பொழுதுதான் நாம் சில தகுதியான நிர்வாகத்திறன் கொண்டவர்களாக இருக்கிறோம். பெற்றோராக இருப்பது என்பது நிர்வாகத்திறன்.